ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லையா, வெள்ளிக்கிழமை. அதுக்கு தான் ஒரு வீடியோ போடலான்னு. அதாவது திரி, இந்த திரி வந்து எண்ணெய் நிறையா நம்ம வாங்கிட்டு வரோம்ல கடையில், அந்த திரி வச்சு தீபம் ஏற்றினா என்ன ஆகுதுன்னா எண்ணெய் நிறைய லீக் ஆகி சுற்றி எண்ணெயாக இருக்கும், வீடெல்லாம் எண்ணெயாக இருக்கும். அப்புறம் தொடச்சி விடணும். நம்ம இப்போ தயாரிக்கிற திரி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எண்ணெய்லாம் லீக் ஆகாது, அந்த விளக்குள்ளே தான் எரியும், ரொம்ப நேரம் எரியும். இந்த பஞ்சு திரி யூஸ் பண்ணோம்னா விளக்கு வந்து ரொம்ப நேரம் நின்று எரியும், நல்லா ரொம்ப நேரம் எரியும், எண்ணெய் வேஸ்ட் ஆகாது, கீழே லீக் ஆகாது. இந்த மாதிரி பாருங்கள். நான் கொஞ்சம் பருத்தி பஞ்சு இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு சைடு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு அதே மாதிரி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, ரெண்டு சைடு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ரெண்டு இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் அப்படியே மடிச்சுட்டு மறுபடியும் இதை நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடியலன்னா இங்கே பாருங்க, நம்ம கையில் வச்சு இப்படி உருட்டுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்துடும். இதில் இன்னும் கொஞ்சம் திரி நம்ம நீளமாக போனால் இன்னும் கொஞ்சம் திரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். போது விட அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பஞ்சு விதை எடுத்துக்கோங்க, தண்ணி தொட்டுக்கோங்க. இது மேலே மீதி அடியில் அப்படி பண்ணிக்கோங்க.
இது எப்படி நின்றுக்கும். நம்ம இப்போ இதுதான் விளக்கு ஏற்ற போகிறோம். திரி நிற்கிதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதை எடுத்து இதில் வச்சு ஏற்றிக்கலாம் பாருங்கள். இது உள்ள அப்படி வச்சுக்கோங்க. நம்ம இங்கே திரி வர மாதிரி வச்சோம்னா பஞ்சு திரி எப்படின்னா எண்ணெய் நிறைய லீக் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் இது வந்தாலும் இது வந்து லீக் ஆகாது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் எண்ணெய் வந்து லீக் ஆகாது. உள்ளே எரியுதுங்களா? ரொம்ப நேரம் நின்று எரியும். நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி திரியை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது நம்ம தீபம் விளக்கு கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இது அந்த டைமில் செஞ்சோம்னா லேட் ஆகும். எல்லாம் விளக்கு இது மாதிரி திரி அந்த டைமில் உட்காந்து திரிச்சிட்ருக்க முடியாது. ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி திரியை திரித்து வச்சுக்கோங்க. 2-3 நாளைக்கு விளக்கு வைப்போம் இல்லைங்களா, அப்போ நல்லாயிருக்கும். மார்கழி மாதத்துல டெய்லியும் விளக்கு ஏற்றுவோம். அதுக்கும் இது நல்லா யூஸ் ஆகும். ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி பஞ்சு கொஞ்சம் இது வந்து மெடிக்கலில் விற்கிறாங்க. அந்த பஞ்சுமே நம்ம வாங்கி கூட அதில் கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா பருத்தி பஞ்சு கிடச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சமாக தான் கிடச்சிது, அதை வாங்கிட்டு வந்து தான் திரி பண்ணோம். பாருங்கள் நல்லா எரியுதுங்களா? எண்ணெயும் எங்கேயும் லீக் ஆகாது. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். இது பாருங்கள், முன்ன வச்ச விளக்கு இது ரொம்ப நேரம் எரிஞ்சிட்ருக்கா. இது பாருங்கள், நாங்களே 5 திரி செஞ்சேன். இதுவும் நல்லா தாங்க எரியுது. கலராக இருக்கு இல்லையா செல்லில், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம நேரில் பார்த்தா நார்மல் கலராக தான் இருக்குது. என்னன்னு தெரியல, மொபைலில் கலராக இருக்குது, எரியுது பார்க்க அழகாக இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி திரி திரித்து வச்சுக்கோங்க. நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறதுக்கு யூஸ் ஆகும். பாருங்க, எண்ணெய் எங்கேயுமே வேஸ்ட் ஆகலை.
அதில் கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றுற மாதிரி, இன்னும் எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. நல்லா எரிஞ்சிட்ருக்கு அந்த திரி. இது அஞ்சு அஞ்சு திரியுமே நல்லா எரியுது பாருங்கள். ரொம்ப நேரம் இந்த பஞ்சு திரி வந்து எப்போவுமே ரொம்ப நேரம் எரிஞ்சிட்ருக்கும். அது ஆனால் இந்த மாதிரி நம்ம திரியை கொஞ்சம் நீளமாக திரிச்சோம்னா இது நல்லா எரியுது பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன சின்னதாக திரிச்சதால அப்படியே எரியுது பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது. அந்த இதுவும் நல்லா பிடிச்சிச்சின்னா இன்னும் கொஞ்ச நேரம் அந்த மாதிரி தான் எரியும். நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதனால எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.